திருவானைக்காவல் அரசு கிளை நூலக வாசகர் வட்டம் கொண்டாடும் ஐம்பத்தேழாவது தேசிய நூலக வார நவம்பர் பதினான்கு முதல் இருபது விழாவின் ஒரு பகுதியாக நேற்று நவம்பர் பத்தொன்பதாம் தேதி மாலை திருவானைக்காவல் கல்லணை ரோட்டில் உள்ள டாக்டர் சிற்றம்பலம் அம்சவல்லி முதியோர் இல்லத்தில் நடைபெற்றது. கிளை நூலக வாசகர் வட்டம் மூன்றாவது முறையாக மேற்படி இல்லத்தில் உள்ள முதியோர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக முதுமை எனும் முழு நிலவு எனும் தலைப்பில் திரு க செல்வராஜ், ஓய்வு பெற்ற கூட்டுறவுத்துறை துணை பதிவாளர் அவர்களும் வாழ்த்துங்கள் வாழ்கிறோம் எனும் தலைப்பில் திரு கி சதீஷ்குமார், பேராசிரியர் கலைக்காவேரி நுண்கலை கல்லூரி, திருச்சிராப்பள்ளி அவர்களும் சிறப்புரையாற்றினர். மேற்படி நிகழ்ச்சிக்கு மருத்துவர் சி கருணானி அவர்கள் டாக்டர் சிற்றம்பலம் பல் மருத்துவமனை, பெரிய கடைவீதி, திருச்சி தலைமை தாங்கினார். திருவானைக்காவல் அரசு கிளை நூலகர் திருமதி we Anushya அவர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற இந்திய இராணுவ கேப்டன் ஏ மோகன் அவர்கள் sponsor of dinner for the old age home முன்னிலை சிறப்பு அழைப்பாளர்கள் ஆவர் மற்றும் சிறப்புரை ஆற்றினர் திரு வாசன் அவர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரி டிஎன்ஏபி திரு சங்கரன் அவர்கள், ஓய்வு பெற்ற வேளாண்துறை அதிகாரி முனைவர் சுப்பிரமணியன் அவர்கள், ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வர் திரு கி விஜயன் அவர்கள், மேலாளர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ். வரவேற்புரை வழங்கினார் வி வே விஸ்வேஸ்வரன், திருஆனைக்கா வாசகர் வட்ட தலைவர், அரசு கிளை நூலகம், திருவானைக்காவல் நன்றி உரை வழங்கினார். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.